அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவுகளில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து 12 மாதங்கள் ஆகுதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் 9 லிட்டர் கறவைங்க. தாய் மாடு ரெட் சிந்தி மாடு, அதுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. வயசு 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நிறம் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் நிறம்ங்க. தாய்மாடு ரெட் சிந்திங்கிறதுனால நல்ல டார்க் நிறத்தில் இருக்குதுங்க. ஒரு 60% வந்து ரெட் சிந்தியாகவும் 40% கிர்ராகவும் இருக்குங்க. பொதுவாக வட இந்திய கிடாரி 12 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்டிப்பாக தலையீத்தில் வேலைக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். தாய்மாடு வந்து நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி வட இந்திய கிடாரிகளை தேர்வு செஞ்சு வாங்கணுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிக்குது, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு சூழல் வேண்டான்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா காலதாமதமாக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எங்களால் மீண்டும் அந்த மாடோ கண்ணோ மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. தெளிவான வட இந்திய கிடாரி லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விலை வந்து 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சிவகிரி கேட்டில் ஃபார்ம் அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. கிர் மாடுங்க. இது வந்து 95,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மாடுங்க. அதிகபட்ச கறவையாக 13 லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. சினை வந்து 5 மாதம் அப்படிங்கிறத மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது நம்ம அந்த விவரத்தை வந்து சினை உறுதி பண்ணி சொல்லிடுறோங்க. ஈத்து முனாநீத்து கிர் மாடு. கறவை வந்து பார்த்திங்கன்னா 13 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. விற்பனை வந்து விலை வந்து 95,000 ரூபாய்க்கு அவங்க வாங்கி கறந்துருக்குறாங்க. இப்போ மீண்டும் 5 மாதம் சினை ஆயிருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொல்கிறது வட இந்திய சினை ஊசி. நம்ம வந்து பொதுவாக ஊசிங்கிறது மட்டும்தான் சொல்கிறோம். ஏன்னா சினை ஊசி போடுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த விவரங்கள் முழுமையாக தெரியுங்க. நம்ம ஏதாவது மாற்றி தகவல் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கண்ணுக்கு நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்கல. வட இந்திய கண்ணும் போடலாமுங்க, நம்மளுடைய காங்கேயம் கண்ணும் போடலாம், இல்லை வந்து கிராஸ் கண்ணும் போடலாமுங்க. ஆனால் மாடு ப்ரீடு குவாலிட்டியான மாடு, 13 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு, சுழி சுத்தமான மாடு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க.
ப்ரீடு குவாலிட்டியான கிர் மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு கறந்துருக்குறாங்க, தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு தானுங்க. சினை உத்தரவாதத்தை மட்டும் கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே அதை பார்த்துட்டு நம்ம விவரம் சொல்லிடுறோம். அணைச்சி தான் கறக்கணும். நல்ல தெளிவான மாடுங்க. வண்டியில் வந்து இன்றைக்கே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் உடசலாக இருக்குது. மற்றபடி மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல மடிகால் சுத்தம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. தெளிவான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 5 மாதம் சினை, 3ஆம் நீத்து, 13 லிட்டர் கறந்துருக்குதுங்க. அணைச்சி கறந்துருக்குறாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி நம்ம கொடுக்குற உத்தரவாதம் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வீடியோவை நம்ம பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்று வந்து குட்டை கன்று தானுங்க. கொம்பு வந்து வருமாங்கிறத சொல்ல முடியாதுங்க. லேசாக தான் கொம்பு வரும்னு நினைக்கிறேங்க. புங்கனூர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கன்று. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் குட்டைக்கன்று எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. 4 to 5 மாதம் வயசு இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தவிடு வச்சு வளர்த்திக்கலாம். தெளிவான கிடாரி கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். தாராளமாக வந்து பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நாளைக்கு மாடானாலும் அதிகபட்சம் ஒரு 3 to 3.5 அடி உயரம் வருங்க. அவ்வளோதான், அந்த உயரத்தில் தான் வந்து நிற்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் புங்கனூர் சென்னியூசின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விலை 14,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக் காங்கேயம் காராம்பசு மாடுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. மாடு இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. அதனால் பார்வைக்கு வாடலாக இருக்குது. ஆனால் நல்லா தயார் பண்ணோம்னா நல்ல மாடாக வருங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்குதுங்க. 120 நாள்லேருந்து 150 நாட்களுக்குள்ளே இருக்கலாம். பியூர் காராம்பசு மாடு ஜெட் பிளாக்கில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2 1.5 கறக்குங்க. செனை உறுதியோட மேய்ச்சலில் இருக்குது. ஒரு காராம்பஸை வாங்கி நல்லா தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கத்திற்கு தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் இப்போ போட்டிருக்குதுங்க. அடுத்ததாக நீங்கள் 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணணும். பியூர் பிளாக்ங்க, அதாவது ரொம்ப டை பிளாக்காக இருக்கும். மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத தெளிவான ஒரு காராம்பஸுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்லா தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் வாங்கப்பட்ட மாடுகள் தானுங்க. இன்னும் 2 மாடுகள் இருக்குதுங்க. அது இன்னும் வந்து சேரல. அது ரெண்டும் இன்னும் செனை உறுதியாகலை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யுங்க. அந்த மாடுகள் வந்தாலும் நாளை மறுநாளில் நம்ம வாட்ஸ்அப் வீடியோவாக அனுப்பப்படுங்க. செனை பார்த்துட்டு சொல்கிறோம். காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. 100% காங்கேயம் கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். 2 1.5 கறந்துருக்குதுங்க. விலை 42,000 ரூபாய்ங்க. ஜெட் பிளாக் காராம்பசு மாடு மூணா நீத்துங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு தெளிவான மயிலை கிடாரிங்க. இதனுடைய தாய் மாடுனுடைய வீடியோ வேணாலும் நம்ம அனுப்பலாமுங்க. 72,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்த மாடு தானுங்க. நல்ல பழைய வர்க்க பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதனால் கொஞ்சம் வாடலாக விட்டுட்டாங்க. கிடாரியினுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 16 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 16 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பால் மயிலை கிடாரி. தாய்மாடினுடைய ஃபோட்டோ வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. ஒரு நல்ல பழைய வர்க்க மாட்டோட கன்று தானுங்க இது. 16 மாதம் ஆகுது. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் வளர்ப்புக்கு நம்ம கொடுக்குறோம். கிடாரியாக வாங்கி தேர்வு செஞ்சு வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் காங்கேயம் கிடாரி, பால் மயிலை கிடாரி வேணும்னா வாங்கலாமுங்க. விலை 20,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 5 மாதங்களான ஒரு குட்டை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுகள் எல்லாமே தஞ்சாவூர் சைட்லேருந்து நம்ம வாங்கிட்டு வர்றது 1 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் வேலைக்கு கறக்குதுங்க. அது மாட்டினுடைய தன்மை பொறுத்துங்க. நம்ம தலையீத்தில் நாங்கள் ஒரு மாடு வாங்கிட்டு வந்து 5 ஈத்து வரைக்கும் வச்சுருந்தோங்க. முதல் ஈத்தில் 1 லிட்டர் இருந்தது. கடைசியில் 5ஆம் ஈத்தும் போது 3.5 லிட்டர் கறவை கொண்டு வந்தோங்க. அதை நம்ம பண்ணுற பாங்கை பொறுத்து அதனுடைய கறவையும் மாட்டினுடைய தன்மையை பொறுத்தும் கறவை மாறுதுங்க. தெளிவான கன்று, குட்டை கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 5 மாதம் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. சந்தை மதிப்பாகவே கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9,000 ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை எதுவும் குறிப்பில்லை. வாங்கணும்னு நினைக்கிறவங்க குட்டை கண்ணை தேடுறீங்கன்னா இந்த கண்ணை வாங்கலாம். விலை 10,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிரில் வந்து பார்த்திங்கன்னா காப்ரி டைப் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று. கன்று போட்டு 3 மாதம் முடிஞ்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இன்று தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. வந்தோடனேயுமே வந்து நம்ம கறக்கிறதுனால பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டர் கறக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோங்க. நல்லா தாலி வச்சா ஒரு வாரம் நம்ம நல்லா பக்குவம் பண்ணால் ஒரு 4 லிட்டர் கறவை கொண்டு வரலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலக்கன்று 3 மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாடு ஒரு பண்ணையில் இருந்ததுனால போதிய பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் பார்வைக்கு வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தெளிவில் இருக்குது. வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குறவங்க எப்போ வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலக்கன்று 3 மாதம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இப்போதைக்கு கறவை 3 + ஒரு 3 ஒரு 6 வரைக்கும் கொண்டு இருக்குதுங்க. இதே நான் நல்லா பக்குவம் பண்ணால் 4 + 4 ஒரு 8 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. இதே மாடு இன்னொரு 4 நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா இன்னும் கறவை கூடி வருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. கண் அருமையான கன்று, காளை கன்று. மாட்டுக்கு இன்னும் சினையூசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படலை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. பால் வற்றும்போது காளைக்கன்று 10 to 12,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடை சந்தை மதிப்பாக விற்றா கூட 28 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது வராது. இயல்பான கறவையில் தெளிவான ஒரு கிர் மாடு. பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இன்னும் கறவை கூடி வரும். இளங்கறவையில் அடுத்த ஈத்துல நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா 5 5 10 லிட்டர் பால் தெளிவாக பீச்சுங்க. ப்ரீடு குவாலிட்டி இருக்குதுங்க. பண்ணையில் இருந்தனால பராமரிப்பு இல்லை. நம்மளும் வந்த அன்றைக்கி உடனே கறக்கிறதுனால பால் வந்து ஒரு 3 லிட்டர் பால் இருந்ததுங்க. 4 நாள் நம்மகிட்ட இருந்தாலே நம்மளே ஒரு 4 லிட்டர் வரைக்கும் கறந்து காட்ட முடியுங்க. விலை 42,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன ஜெர்சி கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 5 4 9 லிட்டர் கறக்கும்னு சொன்னாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் காலதாமதமாக கறக்கிறதுனால பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டே நம்பிருச்சுங்க. 6 லிட்டர் பக்கெட் நம்பிருச்சு. இயல்பான கறவை 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறக்கும். கன்று மட்டும் ஹெச்எஃப் கன்று, காளை கன்று, 10 நாள் ஆகுது. மாடு ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல் வந்து பார்த்திங்கன்னா கடை முளைப்பு, 6 பல்ல இருந்து இப்போ தான் கடை முளைப்புங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. கறவைக்கு நல்ல ஒழுக்கம், நல்ல தமிழ் அமைப்பு வந்து அருமையான தமிழ் அமைப்புங்க. அவங்க சொன்னது அணைக்க வேண்டாம் அப்படிங்கிற விவரம் தான் சொன்னாங்க. நம்ம டைம் கொஞ்சம் லேட்டாக கறக்கிறதுனால நம்ம அணைச்சி கறக்கிறோங்க. மற்றபடி தெளிவான மாடு, நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸ் திருப்பி வாங்கிக்கலாம். 4 லிட்டர் கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா தெளிவான கறவை இருக்கக்கூடிய மாடு, பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கும், அணைச்சி பீச்சிக்கலாம். லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.